வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் தினந்தோறும் பதிவுகள் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் ஏழ்நூறு டு எழுநூற்றம்பதுக்கும், மீடியம் சைஸ் மிளகாய் நானூறு டு ஐநூற்றம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஐம்பது டு அறுபது ரூபாய்க்கு போகுதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காட்டில் திருப்பூர் மார்க்கெட்டில் விலை குறைவுதானுங்க. செடி முருங்கை ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு, ஒரு சில முருங்கை அறுபது ரூபாய்க்கும் போகுதுங்க. மரத்துக்காய் நாற்பது டு ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரை ஆயிரம் ரூபாய்க்கு டாப் குவாலிட்டி போகுதுங்க. கொஞ்சம் அளவு கம்மியாக இருந்தால் ஏழ்நூறு ஏழ்நூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியாக இருந்தால் நானூறு ஐநூறு விற்பனையாகுதுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வர சுரையாக இருந்தால் இரநூறு டு முந்நூறு விற்பனையாகுதுங்க. பாவக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபா வரைக்கும் பாவை வந்து விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலேருந்து ஏழ்நூறு எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் விற்பனையாகுதுங்க. பீட்ரூட்டுங்க இருபத்தஞ்சு டு முப்பது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவாய்க்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பதுக்கும் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும் பல்லு பூண்டு எண்பது டு நூறுக்கும் விற்பனையாகுதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான டாப் தக்காளி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ்ஸுக்கு விற்பனையாகுதுங்க. பந்தல் தக்காளி இரநூத்தம்பது ப்ளஸ்ஸுக்கும், சாகோ இரநூத்தி முப்பது இரநூத்தி ஐம்பது டாப் குவாலிட்டி தக்காளியும், மதன் தக்காளி இரநூறு டு இரநூத்தி முப்பதுக்கும் முதல் பொறிப்பு சொல்கிறது எல்லாமேங்க. முதல் பொறிப்பு, செகண்ட் பொறிப்பு, செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனை ஆகுதுங்க. புதினாங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புதினா கட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பதுல மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையே நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகுதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் கேரட்டு தரத்திற்கு விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி இருபது நூற்றி முப்பது பப்பாளியின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
மாம்பழம் இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட வெண்டங்காய் காலையில் பொரிச்சு தெளிவான வெண்டங்காய் இருந்தால் அஞ்சு டு அஞ்சரைங்க. காய் கொஞ்சம் மோசமானதில் வெண்டங்காய் முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து இன்றைக்கி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முந்நூற்றம்பது டு ஐநூற்றம்பது ரூபா சொல்லாங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஐநூற்றம்பதுங்க. நல்ல காய் தெளிவாக இருந்தால் அறநூறுரூவாய்க்கு வந்து இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிக்காய்ங்க. சிம்ரன் கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப வித்தியாசமாக வருதுங்க. என்ன காரணமாக காலையில் பொரிச்சு அந்த காம்பு அப்படியே க்ரீன் வாடை அப்படியே இருந்தால் ஏழ்நூறு டு எட்நூறுரூவாய்க்கு சிம்ரன் போகுதுங்க. இதே நேற்று பொரிச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு டு அறநூறுவாய்க்கு தான் கத்திரி விற்பனை ஆகுதுங்க. நார்மலாக ஐநூறுரூவா தானுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் தெளிவு விற்பனை ஆகுதுங்க. கொஞ்சம் மோசமானதில் நானூறு நானூற்றம்பது விற்பனை ஆகுதுங்க. கடைசியில் பொரியல் தட்டை முந்நூறுரூவாய்க்கும் போச்சுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி எண்பது டு நூறுங்க. செகண்ட் குவாலிட்டி அறுபது டு எழுபது ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. எலுமிச்சை மலம் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சை மலம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெள்ளரியின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சு கிலோ பையில் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வருதுங்க. இருபத்தஞ்சு கிலோ பை பட்டறை வெங்காயம் ஆயிரத்தி இரநூறு டு முந்நூறு டாப் குவாலிட்டி வெங்காயங்க. கொஞ்சம் ஒரு நாள் விட்ட காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்ங்க. ஆயிரம் ரூபாய்க்கு போனால் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்ங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு போனால் ஒரு கிலோ ஐம்பது ரூபா ரேட்டுக்கு பட்டறைக்காய் இன்றைக்கி வந்து திருப்பூரில் உலகத்து விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதல் தர பட்டறை வெங்காயம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கானது பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. செகண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து வெங்காய விலை வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் பச்சை வெங்காயம் வந்து வாங்கிக்கிறாங்க. அரசாணிக்காய்ங்க திருப்பூர் மார்க்கெட்டில் கடந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் வரத்து அதிகமாகி இன்று வந்து அரசாணிக்காய் வந்து கொஞ்சம் ஸ்லோவான நிலைக்கு வந்துருச்சுங்க. ஐம்பது கிலோ நாற்பது டு ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறு டு ஐநூறுரூவாய்க்கு வந்து அரசாணி விற்பனை ஆகுதுங்க. டாப் குவாலிட்டி. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறு நானூற்றம்பது ரூபாய்க்கு பூசணி விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் ஒரு காய் ஒன்றுக்கு பருவட்டு தேங்காய் இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மீடியம் சைஸ் தேங்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து தேங்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை வாங்குறாங்க. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய்ங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் காய் தான் மார்க்கெட்டுக்கு ஒரு சில காய் வருதுங்க. நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் தர்பூசணிக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. இப்போதைக்கு பூசணிக்காய் வந்து பெரிய சீசன் வந்து கிடையாதுங்க. ஒரு சில காய் விவசாயிகள் மட்டும் தான் கொண்டு வர்றாங்க. பெருசாக வாங்கணும்னு திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து காய் வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் அறநூறுவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து நார்மலாக விற்பனை ஆகுதுங்க.
கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா சற்று வரத்து கம்மின்னு சொல்லுவாங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனையாகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பதிவு கொடுத்துட்டே இருக்கிறேங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க, இது வந்து நேற்று போட்ட வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கிறேன்னு. ஆயிரம் கமெண்டுகள் ஆயிரம் இதுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை நம்ம எதிர்பார்த்தோம்னா நம்ம வந்து வழியை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம வழி வந்து நம்ம பாட்டுக்கு எதையுமே யோசிக்காமல் நம்ம வந்து போயிட்டே தான் இருக்கணுங்க. அதே மாதிரி தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்துறை சேனலை தொடர்ந்து தினந்தோறும் விலை வந்துகிட்டே இருக்குங்க. அனைத்து விவசாயிகளும் பாருங்கள். நன்றி.